கொஞ்சம் எஃபெக்ட் வச்சிடறேன்.
எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த நேரத்தில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு நல்ல படத்தோட நானும் மொக்க படமும் நடிச்சிருக்கேன். இது வந்து ஒரு பெருமைக்குரிய ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு. நான் நடிக்கிறப்பயே எனக்கு கதை கேட்குறப்ப சூரிய பிரதாப் வந்து கதை சொன்னப்பயே எடுத்தோடனே தெரியும் எனக்கு. கேட்டோடனே நான் வந்து உடனே சொன்னேன், நான் தம்பி நடிக்கிறேன்னு சொல்லி முடிச்சு ஒரு 6 மாதம் 7 மாதம் கழிச்சு அவர் வரவே இல்லை. 7 மாதமா வரவே இல்லை. சரி அவ்வளோதான் போல இருக்கு அப்படின்னு நினச்சேன். அண்ணா சார் வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். அதுக்கப்புறம் 7 மாதம் கழிச்சு வந்தாங்க. வந்துட்டு டைரக்டர் பாலாஜியோட வந்திருந்தாங்க. டைரக்டர் Balaji வந்து Selvaraj வந்து கூட்டி வந்து இவர் தான் டைரக்டர், அப்போ நீங்கள் கதை சொன்னது நீங்கள் டைரக்ட் பண்ணலையான்னு கேட்டால், அப்போ அன்னைக்கு தான் நான் தெரிஞ்சது. 7 மாதம் கழிச்சு தான் பாலாஜி டைரக்ட் பண்ண போறாரு, சூரிய பிரதாப் கதை வசனம் மட்டும்தான். ஒரு அற்புதமான கதை வசனத்துல சுத்த தமிழ் பேசி நடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்க போகுதுன்னு அப்பயே எனக்கு தெரிஞ்சிருச்சு. அதை நான் இப்போ பார்க்குறப்ப எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது அந்த சந்தோஷத்தை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் இந்த படத்தோட தயாரிப்பாளர் அன்பு தம்பி பிரபாவும் அவங்களோட ஒய்ஃபும், பிரபா வந்து கதை கேட்டோன்னா இதை பருத்திவீரன் செத்துப்பு நடித்தா நல்லா இருக்கும்னு சொல்ல ஆரம்பிச்சதுலேருந்து லாஸ்ட் டே இன்னைக்கு வரைக்கும் என்னை வந்து அப்படியே தாங்கு தாங்கு தாங்கி அழகாக கொண்டு வந்து இங்கே நிறுத்தியிருக்காங்க. அதுக்கு வந்து இவ்வளோ அழகாக ப்ரொமோட் பண்ணுவாங்களா எனக்கு தெரியவே தெரியாது. ZEE5 இவ்வளோ பெருசாக நம்மளை அப்படி பூம் ஆக்கும் அப்படின்றதெல்லாம் நான் நினச்சி கூட பார்க்கல. அதுக்கு Koushik சாருக்கு தான் ரொம்ப பெரிய thank you சொல்லணும், நன்றி சொல்லணும். அவருக்கும் ZEE5க்கும் நான் வந்து நன்றி கடன் பட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அடுத்து கோகுல் கேமராமேன். எனக்கு வந்து ஒரு என்ன சொல்றது, இந்த படத்தை வந்து ஒரு 40 நாள் 50 நாள் கொடுத்தாதான் எடுத்துக்க முடியும். உண்மையை சொல்லணும்னா ஒரு 50 நாள் இருந்தால் தான் இதை எடுக்க முடியும். இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு 40 நாள் அது வேணும். ஆனால் அவங்க எடுத்தது வந்து ரொம்ப குறுகிய நாட்கள், அதை நான் சொல்ல தேவையில்ல, ரொம்ப குறுகிய நாளில் எடுத்தாங்க. அந்த குறுகிய நாளில் சிரமப்பட்டது யாருன்னா அவன் தான், கோகுல் தான். எவ்வளோ பெரிய செட்டு. நான் வந்து ஃபர்ஸ்ட் நாள் செட்டுக்குள்ளே போனோன்னா, என்னடா இது வந்து ZEE5 தானே, சினிமா எடுக்க போறீங்களா இல்லை என்கிட்ட போய் சொல்லிட்டீங்களா அப்படின்லாம் நான் கேட்டேன். ஏன்னா அந்த செட்டுக்குள்ள வந்து அட்லீஸ்ட் கோர்ட் ட்ராமால ஒரு 10-20 வக்கீல, அதுக்கப்புறம் வரோம் போறோம்னு சொல்லி ஜூனியர் ஆர்டிஸ்ட்னு சொல்லி பார்த்தா ஒரு 100-150 பேர் உட்காந்துருக்கான். லைட் மேன்ஸ் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 125 பேர் இருக்காங்க. ஒரு 300-350 பேர் வச்சு டெய்லி ஒரு 10 நாள் அந்த வெயில்ல அந்த செட்டுக்குள்ள ஐயோ ஐயோ கூட பார்க்க அந்த ஏப்ரல் மேல வந்து தாங்க முடியாத வெயில்ல உள்ள வந்து எனக்கு வந்து ஏசிலாம் போட்டு கொடுத்து ரொம்ப அழகா பண்ணாங்க. அந்த வசனம்லாம் பேசணும்னா கொஞ்சம் கூலா இருந்தா தான் பேச முடியும். அவ்வளோ வசனங்கள் இருக்கு. அது இல்லாம கோகுல் வந்து அவன் டீமும் வந்து ready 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 ரெடின்னுட்டே இருப்பாங்க. இது ரெடியா இருடா வரேன், டைலாக் இருக்குடா, நான் பேசணும்டா, நடிக்கணும்டா தம்பிங்களா இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் பாலாஜி வந்து சார் ரெடிங்களா போலாமா அப்படின்னு வச்சு உக்காந்து கேரவானுக்குள்ளே போகவே விட மாட்டாங்க. அப்படி வந்து நெருக்கி நெருக்கி ஓட விட்டு ஓட விட்டு எடுத்தாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆர்ட் டைரக்டர் அந்த பொண்ணு பாவனா வரல, அந்த பொண்ணு வரலன்னு நினைக்கிறேன். Excellent art direction. அந்த கோர்ட்டை வடிவமைச்சிருந்த விதமே ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் மியூசிக் டைரக்டர் விபின் சொன்னாங்க, சின்ன பையன், அவர் ஒரு தடவை காமிச்சாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு தடவை பார்த்தாரு. அப்புறமேட்டு நான் ஒரு சின்ன சின்ன அவருடைய மியூசிக்கல் இது கேட்டுக்கிட்டே இருந்தேன். தம்பிங்களா பார்த்துங்க, அவர் வந்து ஒரு இது டூப்ளிகேட் இது போட்டு காமிச்சிருந்தாங்க டைரக்டர். எனக்கு ஒரு டம்மி மியூசிக் போட்டு போட்டு காமிச்சாங்க. ஏப்பா டம்மி மியூசிக் மாதிரி இதை விட அழகா என்ன வரணும்ப்பா அப்படின்னு நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். அதை விட ரொம்ப அழகா இருக்குப்பா, உன்னோட ஒர்க் வந்து எக்ஸலண்ட் தான். அதுவும் அந்த 5th reel 6th reel 7th ரீல்லாம் அவங்க பிரிச்சுட்டேன். ரொம்ப அழகா இருக்கும், ரொம்ப எக்ஸலண்ட் தம்பி. நீங்க நிறைய படம் பண்ணணும், நிறைய மியூசிக் பண்ணணும். என்னுடைய வாழ்த்துக்கள், மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் எடிட்டர் ராவணன், எக்ஸலண்ட் தம்பி. நீங்களா பண்ணீங்களா இல்ல எல்லாரும் சொல்லி கொடுத்து பண்ணீங்களான்னு எனக்கு தெரியாது. ரொம்ப ஃபாஸ்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் 2-3 ரீல் வந்து எக்ஸலண்ட் ஃபாஸ்ட்ல போச்சு. அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் நார்மலா இருந்தது. 5th reel 6th ரீல்லாம் அப்படி இருந்தது. அப்புறமேட்டு அந்த 6th 7th மறுபடியும் தூக்கிடுச்சு. எல்லாத்துக்குமே ஹோல் டீமுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இதில் நடித்த நடிகர்கள் எல்லாரும் அந்த குப்புசாமியிலிருந்து அந்த காஸ்டியூம் டிசைன் பண்ண Mariya ரொம்ப அழகா காஸ்டியூம் பண்ணிட்டு அவங்க வந்து காலர் பட்டன் வரைக்கும் சரியில்லைன்னா என்னைய ஓடு நிறுத்து கட்டுனுவாங்க. என்னடா என்ன ஏதோ பண்ணிட்டோமான்னு பார்த்தா இந்த அம்மா ஓடி வந்து காலர் பட்டன் வரைக்கும் போடுவாங்க, அந்த இது போடுவாங்க, டையெல்லாம் போட்டு விடுவாங்க. அது மாதிரி எவ்வளோ சிரமப்பட்டிருக்காங்க இந்த படத்துக்காக. ரொம்ப ரொம்ப பேர் ரொம்ப அழகாக உழைச்சிருக்காங்க. அதனோட வெளிப்பாடு வந்து ரொம்ப அழகாக வந்திருக்கு. நீங்களும் பார்த்து ரசிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நல்ல விமர்சனங்களை நான் எதிர்பார்க்குறேன். தயவுசெய்து வந்து எல்லாரும் நல்லா எழுதி இதை கொஞ்சம் பூம் பண்ணி இதை வந்து மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கணும். அதனுடைய பொறுப்பு உங்களுடைய பொறுப்பு. நன்றிகளுடன் Saravanan. நன்றி.
சார், இந்த மார்க்கெட்டிங் சொன்னீங்க இல்லையா, அதுக்கு ஒரு டீம் இங்கே வந்து பாடா உழைச்சிட்டு இருக்கு.
ஆமா
என் டீம்ல இருக்கிற பிரீத்தி,
ஆமா, அவங்களெல்லாம் சொல்லுங்க.
அவினாஷ் அண்ட் ZEE5ஓட Tamil and Malayalam business head cum சவுத்தோட complete marketing head mister Lloyd Xavier.
வாங்க அவினாஷ்,
So இவங்க வந்து மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாமே அவங்க தான்.
சேவியர் வாங்க, அவினாஷ் வாங்க.
கம் அவினாஷ்.
Come come come. So அந்த மார்க்கெட்டிங் சைடு மட்டும் இல்லாமல் பிஸ்னஸ் டிசிஷன்ஸ் எல்லாமே லாய்ட் ஓட கண்ட்ரோலில் இருக்கும். அண்ட் பிரீத்தி வந்து என்னோட கான்டென்ட் டீம்ல இருக்காங்க. முகுந்துன்னு இன்னொருத்தர் இருக்கார், அவரால் இன்னைக்கு வர முடியல. ஸோ இந்த டீமோட உழைப்பு தான் அந்த மார்க்கெட்டிங். அந்த இது இப்போதான் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இது இன்னும் வந்து சில நாட்கள் வந்து இது ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியும் சரி, ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமும் சரி, இன்னும் நிறைய ஆக்டிவிட்டிஸ் ஸ்ட்ராட்டஜியாக அவங்க வந்து பிளான் பண்ணி பண்றது எல்லாமே இந்த டீம் தான் sir. Thank you, thank you.
நன்றி. அடுத்து நாம் பேச அழைக்கிறோம். நம்மை சுற்றியுள்ள பலர் தங்களது குரலை வெளிப்படுத்த முடியாமல் அமைதியாக இருக்கும்போது அந்த அமைதியை உடைத்து தனது உரிமைக்கும் மற்றொருவரின் நலனுக்காக நிற்கும் ஒரு சாதாரண மனிதனின் கதைதான் Sattamum Needhiyum. இந்த டீமை வாழ்த்த வந்திருக்கும் ரெக்கமுளைத்தேன் நடிகர் Prabhakar அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
எல்லாத்துக்கும் வணக்கம். படம் எப்படி இருந்துச்சு ஆக்சுவலாக? இல்லை, நான் சத்தியமாக இன்ன வரையும் பார்க்கல. Thank you. ஏன்னா எல்லாரும் சொன்னாங்க, அந்த டீமுக்கு நிறைய பேர் அதிகமாக thanks தான் சொல்லியிருப்பாங்க நினைக்கிறேன். ஏன்னா அது நான் சொல்ல வேண்டிய சுச்சுவேஷன் அது. ஸோ ஃபஸ்ட்டு என் பொண்ணை பார்த்தா தெரிஞ்சுக்கும். அவள் என்கிட்டே என் பொண்ணுகிட்டே உட்காரவே இல்லை, என் மற்றவங்க தான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். ஸோ அது மாதிரி ரொம்ப ஃபேமிலியாக ஜாயின் ஆயிடுச்சு. அண்டு இந்த ஷூட் மொத்தமே நாங்கள் 14 நாள் தான் எடுத்தோம். இல்லை, 13 தான், 14. அதுலேயே ஸ்பெல்லிங் மிஸ்ஸை கண்டுபிடிச்சிட்டாங்க. சரி, 13 நாள் தான் மொத்தம் எடுத்தோம். ஸோ டெய்லியும் 2.5 3 கால்ஷீட் தான் போயிட்டு இருக்கோம். ஸோ நான் பாலாஜியை பற்றி சொல்லணும்னா, ஃபஸ்ட் நாள் பாலாஜியை பார்க்கும்போது ஓகேவா இருந்தார். அப்புறம் ஆதார் கார்டில் பார்த்த மாதிரி ஆகிட்டாரு. அப்புறம் ஆதார் கார்டை ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி ஆகிட்டாரு. ஸோ ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாங்க ஹானஸ்டாக. Koushik அண்ணன் வந்து எல்லாருமே ஒரு நல்ல விஷயம் வந்து ரொம்ப உரிமையாக ஸ்டார்ட் ஆச்சு இதில். ஸோ நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு மீட் ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு எனக்கும் Koushik அண்ணனுக்கும். அப்புறம் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ஸோ இப்படி ஒரு ஸ்கிரிப்டை கொண்டு வந்து இதை வந்து காமிச்சது திவ்யான்னு என் ஃப்ரெண்டு ஒருத்தி, சாரி ஒருத்தவங்க. ஸோ அவங்க என் ஒய்ஃபோட ஃப்ரெண்டு. ஸோ எல்லாரும் திவ்யா திவ்யா சொன்னப்போ கேட்டிருப்பீங்க. ஸோ அவங்க இந்த ஸ்கிரிப்டை கொண்டு வந்து இதை கரெக்டாக இருக்கும்னு சொல்லி ஒரு சூஸ் பண்ணி கொடுத்தாங்க. Koushik சாருக்கும் எல்லாத்துக்குமே தெரிஞ்சவங்க. So thanks to all. அப்புறம் ஏன் அப்படி பார்க்குறீங்க? வராது, எல்லாம் பேசக்கூடாது. மியூசிக் டேரக்டர் நான் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். எல்லா ஆக்சுவலாக இங்கே இருக்கவங்க என்னென்ன பொசிஷன் இருக்காங்கன்னு எனக்கே எனக்கு தான் தெரியும். நான் குப்புசாமி தான் அதிகமாக பேசிட்டே இருப்பேன். அண்ணா பிரிச்சிட்டீங்க, சூப்பர்ண்ணே, ஆகானே ஓகானே. அவர் ரொம்ப லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் ஷூட்டை போய். Thanks to all. நீங்கள் இப்போ பார்த்ததை இன்னும் நான் பார்க்கல, நான் ஆப்பில் தான் பார்க்கணும் ஒரு ஆசையோடு இருக்கேன். ஸோ நீட் your support. தப்பாக இருந்தால் தைரியமாக சொல்லுங்கள், திருத்திக்கிறோம். அதுக்காண்டி நன்றி.
Sattamum Needhiyum டீம் கிட்ட இருந்து உங்களோட கொஸ்டின் ஆன்சர் செஷன் இப்போது. அநேகமா எல்லாரும் Saravanan சார் தான் கேட்கறது ரெடியா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
Sir, Saravanan sir.
Sir சொல்லுங்க சார்.
இல்லை, போன ப்ரெஸ் மீட்டில் உங்களை போன ப்ரெஸ் மீட்டில் போலீஸாக பண்ணியிருந்தீங்க, நிறைய படம் போலீஸ் பண்ணுவீங்க, உங்கள் அப்பா போலீஸ்னு சொன்னீங்க.
சொல்லுங்க சார்.
இல்லை வக்கீலாகவே வாழ்ந்துருக்கீங்களே எப்படி? அதுவும் ஒரு ஃபெயிலியர் வக்கீலாக இருந்து வின் பண்ணுற வக்கீலாக நான் இவ்வளோ எதிர்பார்க்கல உங்ககிட்ட இருந்து, அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. எப்படி?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப நன்றி, நீங்க பிரமாதமா இருந்ததுன்னு சொன்னதுக்கு. ஏன்னா நீங்க வந்து ஒரு பெரிய சினிமா விமர்சகர், உங்களுடைய விமர்சனங்கள் எல்லாமே நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். உங்க வாயிலிருந்து நல்ல ஒரு விமர்சனம் கிடைச்சது, நான் ரொம்ப உங்களுக்கு thank பண்ணிக்கிறேன் முதல்ல. இது வந்து அந்த கதை தான், எல்லா கதையுமே எதுவுமே நாமளா நடிக்கிறது இல்லை. ஒரு கதாசிரியரும் ஒரு இயக்குனரும் என்ன சொல்றாங்களோ அதான் நடிச்சிருக்கேன். இந்த இயக்குனர் வந்து எனக்கு அண்ணா இப்படி வேணும் இப்படி வேணும் அப்படின்னு சொல்லிடுவார். காலத்துல வந்தோடனே இன்னைக்கு என்ன நான் எடுக்க போறேன்னு சொல்லி அன்னைக்கு ஒரு 4 சீன் இருக்குன்னா 4 சீனையும் வந்து ஃபர்ஸ்ட் உள்ள வந்து படிச்சு காமிச்சிருவாரு. படிச்சுட்டு என்ன வேணும் என்ன பண்ண போறோன்றதை சொல்லிடுவாரு. அதுக்கப்புறம் நான் ப்ரிப்பேர்ட் ஆயிடுவேன். அது இல்லாமல் கதை சொல்றப்பே நான் தயாராகிட்டேன், அதனால எனக்கு ஈஸியா இருந்தது. அது இல்லாமல் எனக்கு கொஞ்சோண்டு நடிக்க தெரியும், அதனால கொஞ்சம் சேர்த்து நடிச்சிருக்கேன், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை sir. Thank you Karthik sir.
Sir director sir, Anna director sir ஒன்று சார், எப்பவுமே வந்து நீதி தேவதை வந்து தராசு வந்து சென்டரா பிடிச்சின்னு இருப்பாங்க.
வந்தாங்க.
இதுல ஏத்தி இறக்கமா இருக்கு. ஏன் ஸ்டார்டிங்ல நீங்க பார்க்கும்போது நீங்க நீதி தேவதை பார்த்துருப்பீங்க, எல்லா இடத்துலயுமே எல்லா சிலையிலுமே வந்து அவங்க வந்து தராசு வந்து சரியா பிடிச்சிருப்பாங்க. இதுல மட்டும் கிராஸா ஏன், எதனால?
அது ஏத்த இறக்கமா இருந்தது கதை, அதனால
மைக்ல சொல்லுங்கண்ணே.
ஆமா அவங்க கேட்கறது கரெக்டு சொல்லிருங்க.
ஸோ இல்லை, ஒரு இம்பேலன்ஸை காட்டுறதுக்கு தான், வேற எதுவும் இல்லை.
ரொம்ப பெருசு தான் இது பண்ணுங்க.
இம்பேலன்ஸை காட்டுறதுக்கு கான்சியஸாக எடுத்தது தான். ஸோ அது கிடைக்குதாங்கிறது தான் அந்த கதை.
Saravanan சார், இந்த டிராபிக் ராமசாமி சொன்னாங்க, நீங்க அவரை வந்து பாத்திருக்கீங்களா, பேசிருக்கீங்களா?
சார் சொல்லுங்க சார். ஆமா, நான் டி நகர்ல.
அவரோட செயல்பாடுகளை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா அவர் கொரோனா சமயத்துல இறந்தார், கொரோனால இறக்கல. அந்த சமயத்துல கூட நிறைய பேர் வந்து அவருக்கு வந்து அஞ்சலி செலுத்த போனாங்க, இப்ப இருக்க துணை முதல்வர் உட்பட. அந்த அளவுக்கு அவர் இது பண்ணாரு.
ஆமா,
அவரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
எனக்கு வந்து அவர் நான் வந்து டி நகர்ல நேர்ல பார்த்துருக்கேன். டி நகர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து குமரியானந்தன் சார் வீட்டுக்கு பின்னாடி நான் ஒரு சந்தில் இருந்தேன். அந்த சந்தில் வந்து ஒரு பேரிகார்டு போட்டிருந்தாங்க. நம்ம வந்து அதில் அந்த இடத்துல வந்து ரொம்ப டாய்லெட் போகிறதும் யூரின் போகிறதும் அதிகமாக இருந்தது. அதனால பேரிகார்டு போட்டிருந்தாங்க. அப்போ வந்து ஒரு நாள் வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷன் சந்தில் வந்து நான் கார் எடுத்துகிட்டு வெளியே வரப்போ அவர் நின்று சத்தம் போட்டு இருந்தார். அப்போ வந்து நான் சொன்னேன், ஐயா இந்த மாதிரி இங்கே இந்த மாதிரிலாம் போகிறதுனால தான் பேரிகார்டு போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னேன். ஓஹோ அப்படின்னு கேட்டுட்டு அப்புறம் நீங்கள் யாரு, என்ன உங்களை பார்த்தோன்னு கூட்டம் வருதுன்னு எனக்கு கேட்டாரு.
அப்பதான் என்னை அவருக்கு தெரியும். அதனால எனக்கு அவர் நேரடியாக பரிச்சயம். அவருடைய எல்லா நடவடிக்கையும் நான் பார்த்துருக்கேன். அவர் வந்து இத்தனை வயசுல இப்படி போராடுறேன்னு நான் அவர் வந்து அதிசயமா பார்த்துருக்கேன். அதனால எனக்கு அவர் நெருங்கிய நான் பார்த்துருக்கேன். அதனால எனக்கு வந்து அவரை பத்தி அத்தனை விஷயங்களும் தெரியும்.
Saravanan சார், ரொம்ப நாளுக்கு அப்புறம் கதையும் நாயகனும் நடிக்கிறீங்க, நடிச்சிருக்கீங்க.
நன்றி. ஆமா.
அதுல வேற அப்பா வந்து உங்க அப்பா போலீஸ், ஆனா போலீஸ் ஆப்போசிட்டாவே ஒரு விஷயம் பண்றீங்க. படம் ஸ்கிரிப்ட் சொல்லும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு?
எனக்கு வந்து ஸ்கிரிப்ட் தோணுனா நடிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்கு அப்படிங்கிறது மட்டும் எனக்கு தோணுச்சு. அதனாலதான் நான் இந்த கதையை ஒத்துக்கிட்டேன். அதனால தான் நான் இந்த கதையில நடிச்சேன். அதுவும் கரெக்டா நடந்திருக்கு. அதனால வேற ஒன்றும் காரணங்கள்லாம் இல்லைங்க sir. Thank you, thank you.
Sir, my question to the director. இப்போ ரீசெண்டா அமேசான் பிரைம் வீடியோல கிரிமினல் ஜஸ்டிஸ்னு ஒரு இதே மாதிரி ஒரு Court Room Drama, பங்கஜ் திரிபாதி அந்த ரோல்ல பண்ணியிருந்தாரு. அதாவது வெளியில உட்காந்து not very active the court room. So Saravanan சாரோட கேரக்டர் வந்து அதோட ஷேட்ஸ் கொஞ்சம் தென்பட்டது. அதை நீங்க பாத்தீங்களா? அது ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்துட்டீங்களா?
இல்ல, அது நான் பார்க்கல. அது இன்ஸ்பிரேஷன் இல்லை, அது இன்ஸ்பிரேஷன் இல்லை. ஒரு அண்டர்டாக் ஸ்டோரிக்கு வந்து நாங்கள் கோர்ட் இன்னொரு ஸ்கிரிப்ட் எழுதுறப்ப ரிசர்ச்ல கிடைச்ச ஒரு லைன்ல தான் ஒரு அண்டர்டாக் ஸ்டோரி நோட்டரி பப்ளிக் வந்து எப்படி தான் லைஃப்ல ஃபர்ஸ்ட் கேஸை ஜெயிக்கிறாரு, என்ன ரீசன்காண்டி ஜெயிக்கிறாருன்னு அது ஜென்யூனா அப்ரோச் பண்ணது தான். வேற எதுவும்.
Congratulations to the team. I think this is your இங்க right here. First courtroom drama in Tamil, இல்லைங்களா?
As a web series.
As a web series, yes. இது வந்து the idea வந்து seems to have a lot of potential. Does இது வந்து this might just be the first episode. இன்னொரு விஷயம் I wanted to ask is that 20 minutes or so தான் ஒரு episode, I think. Was it a conscious decision because attention spans are coming down?
Yes, no, conscious decision வந்து சேனல் சொன்னது. அது அவங்களோட இதில் வந்து 20 மினிட்ஸ் வச்சுக்கலாம் அப்படிங்கிறது.
And the other thing is that இது வந்து will there be more parts to it? Because வந்து this idea seems to have potential. Can we expect sequels to this series?
எப்படி எதிர்பார்க்கலாம். அது ரெஸ்பான்ஸை பொறுத்து ஆட்டோமேட்டிக்காக அதுவே நடக்கும்னு நினைக்கிறேன். ரெஸ்பான்ஸை பொறுத்து தான்.
டைரக்டர் சார், இது வந்து உண்மை கதையா? ஏன்னா ஏன் விலைமாத பெண்ணா கதாநாயகி அதாவது வெண்ணிலா கொண்டு வந்தீங்க?
இது உண்மை கதை கிடையாது, இது கற்பனை கதை தான். விலைமகளை வந்து வெண்ணிலா கதாபாத்திரத்தை கொண்டு வந்தது வந்து நீதி எந்த அளவுக்கு கிடைக்கணுங்கிறதுக்கு எந்த டெப்த்துக்கு போலாங்கிறத யோசிச்சப்ப யாருக்கா இருந்தாலும் நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி எழுதப்பட்ட ஒரு கதாபாத்திரம் தான் அது.
சார், எல்லாருக்கும் டீமுக்கே வாழ்த்துக்கள். இதோ இங்க சார். சார், டீம்ல நடிச்சவங்க எல்லாருக்குமே வாழ்த்துக்கள், இயக்குனருக்கும் வாழ்த்துக்கள். குறிப்பா சொல்லணும், Saravanan சார் வந்து அந்த கிளைமேக்ஸ்ல வந்து அந்த சீன் இருக்கும் இல்லைங்களா, அது உண்மையிலேயே யதார்த்தமாகவும் இருந்துச்சு, அவ்வளவு நல்ல ஒரு ஹார்ட் டச்சிங்காக இருந்துச்சு அந்த சீனு. அதே மாதிரி அந்த கதாநாயகியும் நடிச்சிருந்தாங்க. அப்புறம் அந்த லாஸ்ட்ல இருக்கிற அந்த ஃபாதர் கேரக்டர் அவரும் எல்லாமே நல்லா தான் பண்ணிருந்தீங்க. அதுல சின்ன சின்ன ஒரு விஷயம் அப்படி கேட்கணும். அந்த ஜட்ஜஸ் ரெண்டு பேர் வராங்க சார், அதுல ஒருத்தர் கண்ணாடி கூட கொஞ்சம் ஃபேர் இருந்தார். அவர் ரியலாவே ஜட்ஜு இல்லை அட்வொகேட்டா? என்னோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து எங்கேயுமே பிசுறு தட்டாம இருந்துச்சு.
புரியுது. அவர் ஆர்டிஸ்ட் தான். ஆர்டிஸ்ட் தான்,
ஆர்டிஸ்ட் தான் சார், artist.
எல்லாருமே ஆர்டிஸ்ட் தான்.
எல்லாருமே ஆர்டிஸ்ட் தான்.
ஓகே, நெக்ஸ்ட் ஒரு இது சார். இப்போ வந்து என்னன்னா, இப்போ வண்டி டூ வீலர்ல போனா ஹெல்மெட் போடணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் இருக்குது. அது வந்து ஸ்டாட்டுட்டரி வார்னிங் படத்துலலாம் போடணும் அப்படின்னு இருக்கு. But though it is not necessity for web series அந்த மாதிரினா நீங்க போடலாம் அந்த மாதிரி. ஏன்னா அது ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்றது நல்லா இருக்கும். இல்லைன்னா வந்து கிராண்டட் ஃபார் இதுன்ற மாதிரி எடுத்துப்பாங்க எல்லாருமே.
கண்டிப்பா கண்டிப்பா அதை அக்செப்ட் பண்ணி தான்.
இனி வரும் காலங்கள்ல அந்த மாதிரி பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
டெஃபினட்டா டெஃபினட்டா will take.
Thank you.
Sir, அதாவது வக்கீலை வந்து விபச்சார விடுதியில கைது பண்ற மாதிரி பண்ணிருக்கீங்க, இது சரியா? ஏன்னா இப்பெல்லாம் கைது பண்ற மாதிரிலாம் இல்லை விபச்சாரத்தை பண்ற இடத்துல. ரெண்டாவது இன்னொன்று வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷன் உள்ளிக்கு உட்பட்ட இடமா அது?
ஆமா, அது போலீஸ் ஸ்டேஷனுக்கு உட்பட்ட இடம் தான். அரெஸ்ட் பண்ற லாஜிக்கா தப்பா இருக்காது இது. ஏன்னா போலீஸ் அடிச்சா ரெய்டு விடலாம், அது இல்லீகலான ஒரு விஷயம் தானே. ஸோ அது எங்களுக்கு தப்பா படல.
ஓகேவா?
First question to Shanmugham alias Kuppusamy sir. இனிமே உங்களை குப்புசாமி தான் எல்லாரும் கூப்பிட போறாங்க. சேஞ்ச் ஆஃப் நேம் கொடுக்க வேண்டாம். ரியல் லைஃப்ல நீங்கள் சில்ட்ரன் எவ்வளோ சில்ட்ரன் உங்களுக்கு பர்சனலி?
எனக்கு ரெண்டு பசங்க, ஒன்று பொண்ணு, ஒன்று பையன்.
அந்த எமோஷன்ஸ் வந்து ஒரு எனக்கு ஒரு டாட்டர் சார். அந்த பொண்ணு நீங்கள் அந்த ஒரு சீன் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக டோட்டலாகவே you out score சொல்ல மாட்டேன், you scored in every frame. நீங்கள் தான் வந்து அந்த எபிசோட soul and life of the இது. நீங்கள் இல்லைன்னா இதுவே இல்லை, எபிசோடே இல்லை.
Thank you sir, thank you sir. ரொம்ப நன்றிங்க சார்.
அந்த ரொம்ப டச்சிங்காக அந்த சீன் வந்து நீங்கள் வந்து அப்பான்னு சொல்ல வருவீங்க, அந்த ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அவங்க ரியாக்ட் பண்ணுவாங்க. 1000 ரூபான்னு 1000 வாங்க நினைக்கிறேன்.
5000.
I got the amount right, not the emotions wrong. ரொம்ப நல்லா பண்ணீங்க, ஹேட்ஸ் ஆஃப் டு you. And இன்னும் ஒரே கொஸ்டின் Namritha வந்து, as a junior to senior artist like Saravanan sir, நிறைய நீங்கள் அண்டர் பிளே பண்ண வேண்டியது கேரக்டர்லையும் சரி எமோஷன்ஸ்லையும் சரி. பட் இந்த ரெண்டு மூணு சீன்ஸ் ஆனால் ரொம்ப நல்லா பண்ணீங்க. நீங்கள் அவுட் ஸ்கோர்னு சொல்ல மாட்டேன், டாமினேட்டும் பண்ணல, கேரக்டர் அவசியமும் இல்லை. பட் ரொம்ப வந்து ஆப்டா இவ்வளோதான் பண்ணணும். And you are again the life of this.
Thank you, sir. Thank you so much, sir. Thank you so much.
எப்படி experience to Saravanan சாரோட நடிச்சது?
Sorry, sir.
How was that experience?
நான் அங்க சொன்ன மாதிரி தான், சீனியர் ஆர்டிஸ்டா ஒரு he didn't give off that energy at all. என்ன off camera and on camera ரொம்ப கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிட்டாரு. எப்போ எனக்கு ஒரு செகண்ட் தாட் எப்பவுமே வரல நடிக்கும் போதோ இல்லை ஆஃப் கேமரா ஒரு பயம் ஒரு நர்வஸ்னஸோ கொடுக்கவே இல்லை. And I think the credit goes to him. So
ஓகேவா?
மன்னிக்கணும், நான் இந்த பொண்ணை வந்து நான் வந்து அதை பத்தி பேசல, நடிப்பை பத்தி எதுவும் பேசல. இவங்க வந்து பூஜையிலேருந்து ஒரு 2 நாள் பார்த்துட்டு இருந்தாங்க, நடிச்சிருந்தாங்க. கொஞ்சம் ஒரு நர்வஸாக இருந்த மாதிரி இருந்தாங்க. கூப்பிட்டு யாரு என்ன பேர் எல்லாம் கேட்டுட்டு இருக்கும்போது அவங்க அப்பா யாருன்னு சொன்னாங்க. அவங்க அப்பா வந்து பானு பிரகாஷ்னு சொல்லி நம்ம தலைவாசல் படத்துல நடிச்சிருப்பாரு. தலைவாசல்ல நானும் நடிச்சிருக்கேன், செல்வாவும் நானும் நடிச்சிருக்கேன். அப்பத்துலேருந்து அவங்க அப்பா எனக்கு தெரியும். அவரோட பொண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கள்ட்ட பேச ஆரம்பிச்ச பிறகு அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் நேரம் இன்ட்ராக்ட் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ வந்து அதுக்கப்புறம் தேர்ட் டேலேருந்து அவங்க வந்து அழகாக, ரொம்ப அழகாக இந்த பாந்தமாக அவர் சொன்ன மாதிரி அந்த கதைக்கு என்ன நியாயமோ அதை செஞ்சுருக்காங்க. நீங்கள் இன்னும் நிறைய படங்கள் நடிக்கணுமா? வாழ்த்துக்கள் என்னுடைய வாழ்த்துக்கள்.
Saravanan சார், இன்னும் ஒரே ஒரு கொஸ்டின் சார்.
சொல்லுங்க சார்.
இந்த படத்துல நிறைய சட்ட விதிகள் எல்லாம் சொல்றீங்க, அது வந்து எப்படி நீங்க கரெக்டா சொன்னீங்க?
ஆமா,
அதுக்கு வந்து ஏதாவது ட்ரைனிங் ப்ராக்டிஸ் எதாவது எடுத்தீங்களா?
இது வந்து all credit goes to Surya Pratap.
அந்த வசனம் இல்லை, வசன டெலிவரி வந்து ரொம்ப பிரமாதமா இருந்தது.
ஆமா, அது வந்து நான் என்னுடைய தமிழ் லிட்ரேச்சர் சொல்லி கொடுத்த தமிழ் லிட்ரேச்சர் படித்தேன் நான். அது வந்து இப்போ யூஸ் ஆகுது, அவ்வளோதான்.
ஓ, வெரி குட்.
ஆமாம் சார், thank you, thank you, நன்றி சார்.
வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள்.
சார், இந்த கேள்வி டைரக்டருக்கும் ஹீரோயினுக்கும் சேர்த்து.
சொல்லுங்க சார்.
சார், டைரக்டர் சார், இவ்வளோ அழகாக ஒரு ஹீரோனை போட்டிருக்கீங்க. ஆப்போசிட்ல ஒரு வக்கீலுக்கு ஒரு அசிஸ்டண்ட்டாக அவங்க கூட படிச்சிருக்காரு. ஏதாவது ஒரு ரொமான்ஸ் டூயட் வச்சுருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்திருக்குமே. அப்புறம் மேடம், உங்கள்கிட்ட ஒரு அதே கேள்வி தான், வேற ரூபத்தில். நீங்கள் அவங்க சொன்ன பிறகு சொல்லுங்கள். இவ்வளோ பிரமாதமான ஒரு சீரீஸ்ல நடிச்சிருக்கீங்க, நான் வந்து ப்ரொஃபஷனலிஸ்டாக வரீங்க, ஒரு லவ் அந்த மாதிரிலாம் இல்லையே அப்படின்ற வருத்தம் இருந்தது அவங்களுக்கு?
சுத்தமா இல்ல. எப்பவுமே அப்படிதானே மோஸ்ட் ஆஃப் the Rolle's. ஒரு இப்போ நிறைய இந்த ப்ரொஃபஷனலா ரோல்ஸ் கிடைக்குது. நிறைய முன்னாடிலாம் அப்படிதானே கதாநாயகிகள் வருவாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபுல்லா ப்ரொஃபஷனலா கிடைக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ஆனால் எங்களுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. டேரக்டர் சார், நீங்கள் சொல்லுங்க அதுக்கு ஒரு பதில்.
பதில் சொல்லுங்க
பட்ஜெட்.
ரொமான்ஸ் தனி ஸ்கிரிப்டா பண்ணிக்கலாம். இந்த இதுல டிமாண்ட் பண்ணல. மோரோவர் நான் Namritha க்கு ஃபோன்ல தான் இந்த ஸ்டோரி நரேட் பண்ணேன். அப்போ நரேட் பண்ண யூஸ்வலான ரொமான்ஸ் ஏதோ வருதோன்னு நான் நினைச்சேன். அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குன்னு தான் அவங்க சொன்னாங்க. அது ஒரு ரீசனாக உள்ளார வரப்ப அது ஒரு நல்ல விஷயம் தானே.
Saravanan சார், அதே மாதிரி இந்த வெப் சீரிஸுக்கும் சினிமாவுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் பார்க்குறீங்க?
சார்
சம்பளம் இந்த மாதிரி 40 நாள் 14 நாள்ல முடிச்சிட்டாங்கிறீங்க, சினிமானா அப்படி ஒத்துப்பீங்களா?
ஒத்துக்க மாட்டேன், ஒத்துக்க மாட்டேன். இது வந்து இந்த கதைக்காக நான் ஒத்துக்கிட்டேன். எனக்கும் இது சினிமாக்கும் வெப் சீரிஸுக்கும் நோ டிஃபரன்ஸ். இது வந்து இவர் வந்து இவங்க டீம் வந்து சினிமா மாதிரியே எடுத்தாங்க. இது வெப் சீரிஸ் மாதிரி அவங்க எடுக்கவே இல்லை. அது நான் வந்து ஹானஸ்டா சொல்றேன், எந்த கோர்ட்ல வேணாலும் சத்தியம் பண்ணுவேன். அதனால இது வந்து வெப் சீரிஸ் மாதிரியே இருக்கு, ஷூட்டிங் அப்ப இல்ல.
சார், உங்களுக்கு கதாநாயகனா, சார், கதாநாயகனா வந்து பெரிய ஸ்கிரீன்ல வரணும்னு ஆசை இருந்திருக்கும் ரொம்ப நாளுக்கு அப்புறம். இப்ப இங்கே சரிங்களா சார்? இப்ப வந்து இது வந்து வெப் சீரிஸா எடுக்கும் போது உங்களுக்கு என்ன தோணுச்சு? படம் நல்லாவும் இருக்கு, ரொம்ப ஷார்ட்டாகவும் இருக்கு. ஸோ இதை ரிலீஸ் பண்ணலாமே படம் தேட்டர்ல கூட சொல்லிட்டு உங்களுக்கு யோசனை வந்ததா சார்?
நான் ஏற்கனவே கேட்டேன், நான் Koushik சார் சொன்னேன், சார் எப்படியோ தேட்டர் கொண்டு வாங்க சார். நான் அதெல்லாம் சான்ஸே இல்லை சார், நான் அவர் ஃபர்ஸ்டே சொல்லிட்டாரு. அதனால எனக்கு அந்த ஆசை இல்லை. நான் கதாநாயகனா நடிக்கணும்னு ஆசைலாம் அப்படிலாம் நான்லாம் இல்லை. ஏன்னா கதை நாயகனா நடிக்கிறது வந்து இது வந்து பை காட் கிரேஸ்.
கதையின் நாயகனா.
எனக்கு வந்து இந்த கதை வந்து எனக்காக வந்தது. இது எனக்காக தைச்சு எடுத்துட்டு வந்த இந்த ஷர்ட்டு, அது மாதிரியே அந்த கதையும் எனக்காக வந்த கதை, என்னை நோக்கி வந்த கதை. நான் தேடி போகல இந்த கதையை நோக்கி. என்னை நோக்கி இந்த சூரிய பிரதாப் எடுத்துட்டு வந்தாரு, பிரபா சொல்லியிருக்காரு. அது வந்து பருத்திவீரன் சித்தப்பா நடிச்சா நல்லா இருக்கும்னு அவர் சொல்லியிருக்காரு. டைரக்டர் ஒத்துக்கிட்டு இருக்காரு. டைரக்டர் வந்து டைரக்டரும் கதாசிரியர் வந்து என் வீட்டில் வந்து கதை சொன்னாங்க. அதை கேட்டு நான் ஒத்துக்கிட்டு உடனே ஒத்துக்கிட்டேன். மறுபேச்சே இல்லை. கதை கேட்ட உடனே ஒத்துக்கிட்டேன். ஏன்னா இதுல எனக்கு நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஸ்கோப் இருக்குன்னு தெரிஞ்சு போய் ஒத்துக்கிட்டேன் நான். அதனால இது வந்து அவ்வளவு அழகா வந்திருக்கு. நன்றி Brother.
Koushik sir.
Koushik sir.
Sir, நீங்க இப்ப இந்த ZEE5ல வந்து சில எபிசோட் வந்து ஒன் வீக் ஒன் வீக் ரிலீஸ் பண்ணுவாங்க. இது வந்து எப்படி ஃபுல்லா ரிலீஸ் பண்ண போறீங்களா? எப்படி பிளான்ல இருக்கீங்க?
ஃபுல்லாக தான் சார். ஒன் வீக் ஒன் வீக் ஒவ்வொரு எபிசோட ரிலீஸ் பண்ணுற பிளான் கிடையாது. ஆல் 7 எபிசோட்ஸ் வந்து உங்களுக்கு 18ஆம் தேதி, அதாவது ஃப்ரைடேலேருந்து ஸ்ட்ரீம் ஆகிட்டு இருக்கும்.
Saravanan sir, Saravanan sir, இந்த வெப் சீரிஸ் சினிமாலாம் கடைசியில் நீதி கிடைச்சிடும். இதுல வந்து நீங்க அந்த வெண்ணிலாவை கண்டுபிடிச்சி பார்த்து போலீஸுக்கு இவங்களுக்குலாம் வந்து நீதி வாங்கி கொடுத்தீங்க. நிஜ வாழ்க்கை நிஜ இதில் நடக்கா நிறைய லாக்அப் டெத் நடக்கு. சாத்தான்குளம் சம்பவம், தூத்துக்குடி மற்றது, அப்புறம் வந்து திருப்புவனம், இது அண்ணாமலை யூனிவர்சிட்டியில கூட நிறைய நடந்தது. அந்த பையன் கூட வெளியே வந்துட்டான். அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? போலீஸ் சட்ட நீதிலாம் சாதாரண மக்களுக்கு வந்து கரெக்டா கிடைக்கா? நம்ம நாட்டில் என்ன எப்படி இருக்கும்?
தாமதமா கிடைக்குங்க, தாமதமா கிடைக்கும். எனக்கே இன்னும் 2-3 நீதி கோர்ட்ல என் கேஸே இருக்கு. எனக்கே இன்னும் நீதி கிடைக்கல. நான் 5 வருஷமா கோர்ட்ல போட்டிருக்கேன், அது இன்னும் கிடைக்கல. இது படத்துக்காக ஓப்பனிங் சீன்ல நீதி இல்லை, லாஸ்ட் சீன்ல நீதி வந்துருச்சுன்றது தான் கதை. அதனால படத்துக்கும் ரியல் லைஃபுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. அதுல வந்து கோர்ட்ல வந்து கணக்கில் அடங்காத கேஸ் இருக்குன்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த கேஸ் ஃபைல எங்க வருது, இந்த வாரம் வருமா அடுத்த வாரம் வருமான்றது நமக்கு தெரியாது. அதுக்கு ஒரு டேட் வைப்பாங்க. இதை எடுத்து எடுத்து மேல வச்சுக்கிட்டே வரப்பதான் தெரியும் இது இத்தனாம் தேதி வரப்போகுதுன்னு. அப்படி வந்து காலதாமதங்கள் சர்வசாதாரணமா ஏற்படும். அதனால தாமதமா தான் நீதி கிடைக்கும். நீதி மட்டும் மறுக்கப்படவே கூடாது. கண்டிப்பா நீதி கிடைக்கும், அது கொஞ்சம் தாமதமாகும், அவ்வளவுதான்.
Thank you, நன்றி.